இது இதுங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு ஈஸி சமையல் தாங்க. இன்றைக்கி எப்பயும் சூடாக சாதம் வடிச்சிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், பருப்பு ரசம் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பருப்பு ரசம் வச்சுட்டு சூடாக சாதம் வடிச்சிட்டு வாழைக்காய் பொரியலுங்க. கடலப்பருப்பு தேங்காயெல்லாம் போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு செய்வாங்கல்லங்க பொரியல். காரத்தூள் போடாமல் பொரியலாட்டங்க வாழைக்காய் அவிச்சிட்டு செய்யறதுங்க. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் சவு சவு சாம்பாருங்க. சவு சவு இல்லை, நூக்கல் சாம்பாருங்க. நூக்கல் சாம்பாருங்க. நூக்கல் வந்து நல்லா அரிஞ்சு போட்டு சாம்பாருங்க கொதிக்குதுங்க. இறக்க போகிறேங்க, அவ்வளோதாங்க. அன்றைக்கி அப்புறம் அப்பளம் வறுக்க போகிறேன், அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் எப்பயும் போல். உங்கள் வீட்டில் என்னங்க சமையல்? வானம் தாங்க மூடிக்கினே இருக்குதுங்க. மழையும் பெய்யல, வானமும் திறக்கல, இப்போ இருட்டிக்கினே இருக்குதுங்க எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊரில்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.